Captain TV நேயர்களுக்கு வணக்கம். This is Aisha. I'm a media and counselling psychologist, Wonder Human Psychological Services, Chennai. So நம்ம ஊரில் நிறைய பேர் வந்து அரேஞ்ச் மேரேஜ் எதிர்க்கிறாங்க. Arrange marriage is not normal, it's like நேச்சுரலாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆக்சுவலாக I did a poll on it was not a research, but it was a poll where people answered the question. உங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா லாஸ்ட் ஆப்ஷனா? ஸோ எனக்கு கல்யாணம் அப்படின்னாலே நான் வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணிப்பேன் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? இல்லை நான் லவ் பண்ண ட்ரை பண்ணுவேன், பட் லவ் ஒர்க் ஆகவே இல்லை, பிரிஞ்சுட்டோம் அப்படின்ற பட்சத்தில் எனக்கு அரேஞ்ச் மேரேஜ் ஓகே அப்படின்றவங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜே வேணான்ற கேட்டகரியும் இருக்காங்க. பட் அதை தாண்டி பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க இது ரெண்டுத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக சொன்னது வந்து arrange marriage is my last option அப்படின்றது தான். ஸோ ஆக்சுவலாக வந்து even Indian youth are not against arrange marriage, but it's just they're towards love marriage. They want to find their partner, they want to be actively involved in the process. அப்பா அம்மா பார்த்து வைப்பாங்க அப்படின்னு இல்லாமல் அவங்களுக்கான ஒரு வாழ்க்கை துணையை தேடணும்னு ஆசைப்படுறாங்க. பட் ஒரு வேளை அது ஒர்க் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் they're actually open to arrange marriage தான் நினைக்கிறேன். பட் எது பெஸ்ட்டு அப்படின்ற கேள்விகள் நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலி எதுவுமே பர்டிகுலராக அரேஞ்ச் மேரேஜ் தான் பெஸ்ட்டு, லவ் மேரேஜ் தான் பெஸ்ட்டுன்னு கிடையாது. Because ரெண்டுத்துலேயுமே வந்து I think compatibility is a very good thing. First வந்து கம்பேட்டபிளாக இருக்கணும். ரெண்டாவது வந்து ஏன்னா லவ் பண்ணி கூட சில பேர் வந்து ஒரு ட்ராமா பாண்டாவோ இல்லை வந்து அவங்க சின்ன வயசுல இருந்து அவங்க அப்யூஸ் அனுபவிச்சதுனால ஒரு அப்யூசிவ் டாக்ஸிக் பார்ட்னர் கூடயோ எதனால வேணா அவங்க சேர்ந்துருக்கலான்றதுனால லவ் பண்ணாலே சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் கம்பேட்டபிலிட்டி இருக்கணும். ரெண்டாவது அவ்வளவுதானே, கல்யாணம் ஆயிடுச்சுல, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஃபர்ட்ஸ் எல்லாம் விட்டுறாம அதுக்கப்புறமும் ரிலேஷன்ஷிப்காக எஃபர்ட் போட்டு அதை லைவ்லியா வச்சிருந்தா அது எந்த மாதிரியான மேரேஜா இருந்தாலுமே அதை ஒர்க் பண்ண வைக்கலாம். So it's in the partners, அந்த ரெண்டு பேரோட கையில தான் இருக்கு ஆக்சுவலா. More than anything else, it's not important how you met them, where you met them. இதெல்லாம் வந்து it's not the most influential factor in a marriage success.